இன்றைக்கு முரசொலி சமூக வலைதளங்கள் துவங்கி இருக்கிறோம். ஏற்கனவே இளைஞரணிக்கு என்று ஒரு சமூக வலைதளம் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஒரு வருவாய் மாவட்டத்திற்குன்னு தனியாக ஒரு சமூக வலைதள பக்கங்கள், இன்ஸ்டாகிராம், எக்ஸ்தலம், ஃபேஸ்புக் அப்படின்னு ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் துவங்கி இருக்கின்றோம். பைலட் ப்ராஜெக்டாக இன்று இருந்து இங்கே அன்பகத்திலிருந்தே இந்த அடுத்த ஒரு 1.5 மாதங்களுக்கு இந்த சமூக வலைதள பக்கங்கள் இங்கிருந்தே இயங்கும். இதற்கான பயிற்சி இவர் பேசி முடிந்தது பிறகு, இந்த நிகழ்ச்சி முடிந்தது பிறகு இதற்கான பயிற்சி உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இப்பொழுது எப்படி அரசியல் களம் மக்களை சந்திக்கிறோம், அந்த களம் எவ்வளவு முக்கியமோ அதே போல் இன்றைக்கி இந்த சமூக வலைதளங்களும் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வெறும் பொய்களையே பரப்பி பொய்யையே பேசி மட்டுமே அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இயக்கத்திற்கு தான் இந்த வரலாறு இருக்கின்றது, திராவிட இயக்க வரலாறு. நம்ம பாசற கூட்டம் நடத்தணும்னு சொல்கிறோம்ல, ஒரு தொகுதிக்கு ஒரு பாசற கூட்டத்தை நடத்தி காட்டணும். தலைவருடைய கட்டளையின் பேரில் ஒரு தொகுதிக்கு நடத்தி காட்டணும். 234 தொகுதியிலும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும். இப்போ ஒன்றிய அளவிலையும் பாசறை கூட்டங்களை நடத்த இருக்கின்றோம். ஏன்னா இந்த சமூக வலைதளங்கள் மிக மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, இந்த பயிற்சியை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அனைவரும் சமூக வலைதளங்களை இன்னும் சிறப்பாக நீங்கள் எல்லாம் செயல்படணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய முரசொலி பாசறை பக்கம் காலைல எந்திரிச்சோன்னே தினமும் முரசொலி தவறாமல் படிச்சிருங்க. தலைவருடைய அறிக்கைகள், நம்முடைய அரசினுடைய திட்டங்கள், என்னுடைய அறிக்கைகள் அதை படித்து அந்த பாசறை பக்கம், குறிப்பாக முரசொலியுடைய கடைசி பக்கத்தை கடந்த கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளாக சென்ற வருடம் ஜனவரி மாதம் ஆரம்பித்தோம். தினமும் இளைஞரணிக்கென்று ஒரு பக்கத்தை ஒதுக்கி முரசொலி பாசறை பக்கத்தை, முரசொலியில் கடைசி பக்கத்தை வெளியிட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இளைஞரணிக்கென்று முதன்முறையாக ஒரு பதிப்பக்கத்தை துவங்கி புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அனைத்து புத்தக கண்காட்சியிலும் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் படித்து இந்த சோசியல் மீடியாவில் இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இயங்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் இளைஞர் அணிக்கு தலைவர் அவர்களிட்ட கட்டளைகள், கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நூலகம் துவங்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதே போல் இப்போ 234 தொகுதியில் 50 தொகுதிகளில் 50 நூலகங்களை இளைஞரணி சார்பாக திறந்திருக்கின்றோம். அந்த 50 மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீதம் இருக்கின்ற அந்த சட்டமன்ற போறார், இதை தவிர நமக்கு வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து, பயிற்சி அந்த எடுக்க போகிறாங்க, சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அதை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நீங்கள் அத்தனை பேரும் சோசியல் மீடியாவில்.